Hi friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 30 ஏப்ரல் 2024. விண்ணப்பிக்க கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 30 ஏப்ரல் 2024. ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து இதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. Union Public Service Commission Combined Medical Services Examination 2024. So எப்படி விண்ணப்பிப்பதுன்னு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுபடி அப்ளை பண்ணிக்கோங்க. தேர்வு மையங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா மதுரை, இரண்டு மையங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டு கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. Category 1 medical officer grade in general duty medical officer sub cadre of Central Health Service 163 கடிதங்கள். கேட்டகரி 2ல் பார்த்தீங்கன்னா assistant divisional medical officer இந்த ரயில்வேஸ், ரயில்வே துறையில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டிவிஷனல் மெடிக்கல் ஆஃபீஸர் 450 காலிடங்கள். General duty medical officer in New Delhi Municipal Council 14 காலிடங்கள். General duty medical officer grade 2 in Municipal Corporation of Delhi 200 காலிடங்கள். அதுக்கடுத்தாக வயது வரம்பு. A candidate for this examination must not have attained the age of 32 years as on 1st August 2024. However, for medical officer grade in general duty medical officer subcadre of Central Health Service, upper age limit பார்த்தீங்கன்னா 35 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும் 1 ஆகஸ்ட் 2024 பிரகாரம். ஓகேவா? அதுக்கடுத்தாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸும் ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதர கேட்டகரிக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா fees, female candidates, SC, ST, PWBD candidates பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து கிடையாது. மீதம் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா MBBS. So தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.